ஓம் விநாயகாய நமக. நாளை பிறக்கும் விநாயகர் சதுர்த்தி என்று சொல்லப்படும் வெற்றிகளின் நாயகன் விக்ன கணபதி, வினைகளை அறுப்பவன், வெற்றியை தருபவன், கலைகளுக்கெல்லாம் நாயகன், செல்வத்துக்கெல்லாம் அஸ்ட்ராலஜிக்கும் அதிபதியாக இருக்கும் விநாயகர் பெருமானை நாளை எவர் ஒருவர் முறையாய் வழிபடுகின்றாரோ, ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மதன தானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாஹா என்ற சுலோகத்தை எவர் ஒருவர் நாளை பதினாறு முறை சொல்லி முடிந்தால் வீட்டில் விநாயகர் அருகில் அருகம்புல் வைத்து வழிபடலாம். முடியாதவர்கள் விநாயகர் ஆலயம் சென்று முதுகுக்கு பின்புறம் உட்கார் நெய்விளக்கு தீபமிட்டு இந்த மந்திரத்தை ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மதனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாஹா என்ற சுலோகத்தை எவர் ஒருவர் பதினாறு முறை பாட்டாக பாடி வருகிறார், அவருக்கு பதினாறு விதமான செல்வ பிறப்புகள் கிடைப்பதுடன் நாளை முதல் அவருடைய வாழ்க்கை கடன் பிரச்சனை, வழக்கு வம்பு, கோர்ட்டு கேசுகள் தீர்வதுடன் மிகப்பெரிய வாணி உச்சரத்துக்கு செல்வது உண்மை. அதுவும் நாளை வரும் புதன்கிழமை வரும் விநாயகர் சதுர்த்தி மிகவும் விசேஷமானது. அதாவது பெருமாளின் அனுக்கிரகம், மகாலட்சுமி அனுக்கிரகம் பெற்ற நாள் என்பதால் நாளை இந்த விநாயகர் சதுர்த்தியை எவர் ஒருவர் முறையாக வழிபட்டு விநாயகர் பெருமானை துதிக்கிறாரோ வணங்குகின்றாரோ அவருடைய வாழ்க்கையை வசந்த காலம் அடிக்கும். எண்ணிலா துன்பங்கள் நீங்கி எண்ணிலா செல்வம் பெற்று செல்வாக்கு யோகம் சொல்வாக்கியம் பெற்று குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று என்றும் ராஜாவாக வருவது உண்மை. செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கும் மகாலட்சுமியின் அனுக்கிரகம் பெற்றவரும், முருகப்பெருமானின் திருவருள் பெற்றவரும், ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகம் பெற்றவரும், சக்தி தேவி உமையவளின் திருவருள் பெற்றவரும், அப்பன் சிவபெருமானின் அனுக்கிரகம் பெற்றவரும், சரஸ்வதி தேவியின் திருவருளும் பொருவரும் பெற்றவரும், அப்படி ஒரு ராஜயோகம் பெற்ற சக்கரவர்த்தியான விநாயகப் பெருமான பிறந்த நாளா நாளை நாளை நாம் அனைவரும் துதிக்க கடவோம். முடிந்தால் உங்கள் வீட்டில் ஒரு தாம்பூலத்தில் ஆறு வெற்றிலை வைத்து அந்த ஆறு வெற்றிலையை சுற்றிலும் இடையில் நான்கு அருகம்புல் மாலை நான்கு பக்கமும் பிடித்து வைத்து நான்கு பிள்ளையார் பிடித்து வைத்து கொழுக்கட்டை முடிந்த தானியம் படையிலிட்டு இரும்பு இனிப்பு பதார்த்தம் படையிலிட்டு தலைவர் கம் கணம் கணபதியை நீங்கள் துதித்து வரலாம். நாளை அவரை முழுமையாக துதித்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரத மதனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுபாஹா என்ற சுலோகத்தை பதினாறு முறை வீட்டில் நாளை இந்த வெற்றி திலகத்தை, இந்த வெற்றி மந்திரத்தை சொல்லி பாருங்கள். நாளை முதல் நீங்க குபேர துல்லிய ராஜயோகம் பெற்று நாளை முதல் இழந்த செல்வங்கள் அனைத்தையும் பெற்று என்றும் ராஜாவா என்றும் மூத்த ரோஜாவை மிகவும் சக்கரவர்த்தியா ராஜயோகம் வரும் மன்னமனாய் என்று போற்றும் தென்னமனாய் வருவது இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து விநாயகரை வழிபாட்டு பண்ணவர்கள் கோடீஸ்வரன் வருவது உண்மை, உண்மை, உண்மை.